நினைப்பது சரியானதாக இருந்தால் நடப்பதும் சரியானதாகவே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கார்த்திகை மாதத்தின் செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த கந்தன் உன் கண்ணில் பட்ட இந்த வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் இந்த வாக்கை நீ பயபக்தியோடு கேட்க வேண்டும். கந்தன் தருவதை ஒருபொழுதும் வேண்டாம் என்று சொல்லி தட்டி சென்று விடாதே. அது என்ன அப்பன் நம்மை பயபக்தியோடு கேட்கச் சொல்கிறார் என்று என் பிள்ளை யோசிக்கின்றாயா? என் தங்கமே, நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பக்தி எல்லோருக்கும் இருக்கும். பயபக்தி உனக்கு இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாம் எந்த ஒரு தவறையும் செய்துவிட்டு இந்த கந்தன் முன்னால் நிற்க முடியாது. கொஞ்சம் உனக்கு என் மீது பயம் இருந்தால்தான் எந்த தவறையும் நீ வாழ்க்கையில் செய்ய மாட்டாய். பக்தி கொண்டு என் பிள்ளை என்னை தேடி வருகின்ற எந்த நேரத்திலும் நிச்சயமாக உன்னுடைய மனதை நான் புரிந்து கொள்வேன். நீ எந்த தவறையும் செய்கின்ற சூழ்நிலை உனக்கு வருகிறது என்றால் அந்த நேரத்தில் இந்த கந்தனை நினைத்து பயம் கொண்டாயானால் அந்த தவறை ஒரு காலமும் நீ செய்துவிட மாட்டாய். எத்தனை சூழ்நிலைகள் உன்னை வற்புறுத்தினாலும், எத்தனை சூழ்நிலைகள் உன்னை இதைச் செய்ய தூண்டினாலும் ஒரு நாளும் அதனை நீ செய்துவிட மாட்டாய். இது உன்னால் நிச்சயமாக முடியும். இந்த வாழ்க்கையில் உன்னால் இதுவெல்லாம் நிச்சயமாக நடத்திவிட முடியும். கார்த்திகை மாதத்தின் செவ்வாய் கிழமையினுடைய இரவில் இந்த கந்தன் உன் கண்ணில் படுவது என்ன சாதாரணமான விஷயமா? என் பிள்ளையே, இதற்கு நீ எத்தனை கோடி புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக நீ செய்த புண்ணியம் உனக்கே தெரியாமல் என்றோ நீ செய்த ஒரு நல்ல விஷயம் இன்று என்னை உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்திருக்கிறது. நிச்சயமாக இதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். முதலில் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் வெளியில் எடுத்து வைத்துவிட்டு நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு என் வாக்கினை நீ கேட்க தொடங்க வேண்டும். நம்பிக்கை கொண்டு வாழ்க்கையை வாழ நினைப்பவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது என்று உன் அப்பன் உன்னிடத்தில் பல முறை அடித்துச் சொல்லி இருக்கின்றேன். நீ இப்போது படும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் பதிலாக இந்த கந்தன் உனக்கு நூறு மடங்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பேன். அதனால் இப்பொழுது கஷ்டப்படுகிறோமே என்று எண்ணி வருத்தப்படாதே. இந்த கஷ்டங்கள் எல்லாமும் இன்னும் சில காலம் மட்டும்தான்.
நிச்சயமாக இந்த காலத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது. எதை எப்போது செய்ய வேண்டும் என்று இந்த கந்தனுக்கு நன்றாக தெரியும். கொஞ்சம் பொறுத்திருந்தாயானால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் அற்புதத்தை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ இந்த கந்தனை மட்டும் மறந்து விடாதே. நான் என் பிள்ளைகளை விட்டு எப்பொழுதுமே பிரிந்து செல்ல மாட்டேன். நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், கவனமாக கேள். நான் உன்னிடத்தில் எப்பொழுது வருகின்றேனோ, இந்த கந்தன் எப்பொழுது உன் கண் பார்வைக்குள் வருகின்றேனோ, அப்பொழுது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் நிச்சயமாக உனக்கு நல்ல வழியை விட்டு விலகி போய்விடும். அந்த நேரத்தில் அதை தடுப்பார் யாருமின்றி நீ ஒரு நிலையான மகிழ்ச்சியில் நிச்சயமாக திளைப்பாய். அந்த நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. நீ மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாயானால் எப்பொழுதுமே நீ முதலில் உன்னை யாரெல்லாம் இழிவாக நினைக்கின்றார்களோ அவர்களையும், உன்னிடத்தில் யாரெல்லாம் எப்பொழுதும் குறைகளை மட்டும் கண்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. சிலர் உன்னுடைய குறைகளை சொல்லி சொல்லி மட்டுமே உன்னை மட்டம் தட்டி கொண்டிருப்பார்கள். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிரு. கந்தன் எதனால் இதையெல்லாம் சொல்கிறான் என்பது நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது உனக்கு புரிய வரும். எதையெல்லாம் நீ நினைத்தாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடப்பதை நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு நாளாக நீ ஏங்கி தவித்த விஷயங்கள் அத்தனையுமே உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. இனி என்ன நடக்குமோ என்ற பயத்தை ஒரு நாளும் உனக்குள் வைத்திருக்காதே. யார் உன்னிடத்தில் என்ன பேசினாலும் சரி, அதை ஒருபொழுதும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. என் குழந்தையே, நான் உன்னோடு இருப்பது அவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளை உனக்கு தெரியுமல்லவா, நான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று. அதனால் எப்பொழுதும் உன்னை விட்டு பிரியாத இந்த கந்தனை நினைத்து உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ முதலில் நம்ப வேண்டும். உனக்கு தந்தையுமாக தாயுமாக இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். நீ என்னை மட்டும் நம்பிக்கொண்டிருப்பதனால் நிச்சயமாக நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு முன்பாக இந்த கந்தன் சென்று உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக செய்து முடிப்பான் என்பதனை மறந்து விடாதே.
உன்னுடைய இலக்கு என்னவோ அதை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். துணிந்து முடிவெடுத்து விடு. துன்பம் வந்தால் அந்த துன்பத்தை உன் அருகில் நெருங்க விடாமல் இந்த கந்தன் விரட்டி அடிப்பான் என்பதை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கிறார்கள் என்பதற்கு கொஞ்சம் அமைதியாகத்தான் நீ இருக்க வேண்டும். அவர்களை கண்காணிக்கத்தான் வேண்டும். அதன் பிறகு அவர்களோடு பழக ஆரம்பி. உன் அப்பன் உனக்கு கஷ்டங்கள் தந்து விட்டாரே என்று சொல்லி ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. நான் உனக்கு கஷ்டங்களை தருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றதல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகளை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றேன். நீ அதை அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை அவர்கள் வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சரி, நீ எப்பொழுதும் முகத்தில் புன்னகையோடு இரு. என்றென்றும் நிச்சயமாக இந்த காலம் அவர்களுக்கு ஒரு நல்ல பதிலை கொடுக்கும். அதை சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த கந்தன் சொன்னதற்கான அர்த்தம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நான் என்னாலும் துணை நின்று உன் கஷ்டங்களை எல்லாம் கவனித்து உனக்கு அதில் எதை சரி செய்ய வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த செவ்வாயில் நான் உன் கண்ணில் பட்டதற்கான காரணம் நிச்சயமாக உனக்கு இப்பொழுது புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நான் உன் வீடு தேடி வரத்தான் செய்கின்றேன். எந்த நேரத்திலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கு விடிவு காலத்தை அந்த விடியலில் கொண்டு வந்து தரத்தான் செய்கின்றேன். நான் உன் இல்லத்திற்குள் வந்தால்தான் அது தீரும் என்பதனால்தான் வேறு வழியில்லாமல் இந்த கந்தன் அங்கு வர வேண்டியதாயிற்று. இல்லை என்றால் எப்பொழுதும் நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருப்பேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணி தந்து கொண்டிருப்பேன். உன் இல்லத்தில் வந்து வர வேண்டும் என்ற அவசியம் வருகிறது என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் உனக்கு இந்த கந்தனினுடைய அவசியத்தை அதிகப்படுத்தி இருக்கிறது என்ற அர்த்தம். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வந்து விட்டது என்ற அர்த்தம். உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தவர்கள் செய்த சூழ்ச்சிகள் எல்லாம் வெளிவந்து விட்டது என்ற அர்த்தம். எல்லாமும் நல்லதாகவே நடக்கவிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த கந்தன் உன்னோடு இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் நீ வேடிக்கை மட்டும்தான் பார்க்கப் போகின்றாய். அத்தனை நன்மைகளையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து உன்னை இந்த வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல அப்பன் தயாராகி விட்டான் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். கந்தனின் அன்பு புரிந்து கொண்ட பிள்ளைகள் பயபக்தியோடு எப்பொழுதும் என்னை வணங்குவார்கள். நாம் கந்தனின் பிள்ளையாக இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்பதில் மிகுந்த தெளிவோடு இருப்பார்கள். என் பிள்ளை நீயும் அப்படித்தான் இருக்கிறாய் என்கின்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. எந்த தவறையும் செய்வதற்கு முன்னால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விடு. நிச்சயமாக உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.